புதுச்சேரி முதலியார்பேட்டையில் பாரதிய ஜனதா கட்சி ஸ்தாபகர் பாரத் கேசரி டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜியின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. பாரதிய ஜனதா கட்சி ஸ்தாபகர் பாரத் கேசரி டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களின் 124வது பிறந்தநாள் விழா மாநில தலைவர் வி பி ராமலிங்கம் அவர்களின் அறிவுறுத்தல்படி முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதி பாஜக கட்சி சார்பில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
பிரசாத் முகர்ஜி, பிரசாத் முகர்ஜி, பிரசாத் முகர்ஜி.
முதலியார்பேட்டை தபால் நிலையம் அருகில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி படத்திற்கு மலர்கள் தூவி புகழ்பாடி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தொகுதி தலைவர் திருமதி புவனேஸ்வரி தலைமை தாங்கினார். முன்னாள் மாநில செயலாளர் வெற்றிச்செல்வம் முன்னிலை வகித்து டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி அவர்களுடைய தியாகங்களை எடுத்துரைத்தார். பாஜக நிர்வாகிகள் முன்னாள் கவுன்சிலர் செல்வகணபதி, பத்மநாபன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் திருச்சந்திரன், விஜயகுமார், இளவரசன், திருநாவுக்கரசு, சரவணன், ராஜ்மோகன், அங்கம்மாள், ஆனந்தன், வாசுகி, பிரபாகரன், பாஸ்கர், சரண்ராஜ், பூபாலன், அருள், ஆதிகேசவன் உள்ளிட்ட தொகுதி மற்றும் கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
அப்படியே நில்லுங்க. ரெண்டு வார்த்தை என்னன்னு தெரியாம நெருங்கி வாங்க. வா ஆனது, யாராவது ஒருத்தர் எடுங்க. நாலு பேர் வீடியோவா? யாராவது ஒருத்தர் எடுக்க சொல்லுங்க. வாங்க வாங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாய் கட்சியான பாரதிய ஜனசங்கத்தை தோற்றுவித்த நிறுவனர் டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி அவருடைய 124வது பிறந்தநாள் விழா. அதாவது ஒரு இயக்கம் நூறாண்டுகளுக்கு மேலாக எந்த வித செலவும் இல்லாம இருக்குதுன்னா அது RSS. அந்த RSS உடைய தலைவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து 1951ஆம் ஆண்டு பாரதிய ஜனசங்கம் என்ற ஒரு அமைப்பை, ஒரு கட்சியை ஆரம்பிச்சது. எதுக்காக ஆரம்பிச்சாங்கன்னா, அன்னைக்கு பிரதமர் நம்ம ஜவஹர்லால் நேரு, சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு ஜவஹர்லால் நேரு வந்து பிரதமராக இருந்தார். அவர் பிரதமராக இருந்தப்போ நம்ம நாட்டில் உள்ள மக்களிடையே மத ரீதியா ஒரு பிரிவினையை உண்டாக்குற வகையிலும் காஷ்மீர் விஷயத்திலேயே வந்து அவங்களுக்கு தனி நாடு, தனி மொழி, தனி சட்டம் அப்படின்ற மாதிரி நிலையை வந்து ராம் பிரசாத் முகர்ஜி வந்து ஒரு அமைச்சராக இருந்தார், வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தார்.
அது ஒரு பிரச்சனை. இதை எதிர்த்து கேட்டதுனால அவரை வந்து அந்த பதவியில இருந்து ராஜினாமா பண்ணி வெளியில வந்துதான் பாரதிய ஜனசங்கம் என்ற ஒரு கட்சியை அக்டோபர் மாதம் 1951ஆம் ஆண்டு வந்து ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் இது படிப்படியா வந்து 1953 என்ன நடந்ததுன்னா, ஷியாம் பிரசாத் முகர்ஜி வந்து காஷ்மீர் பிரச்சனைக்காக கடுமையா போராடுன்ற ஒரே ஒரு காரணத்தினால அவரை சிறைபிடித்து சிறையில மர்மமான முறையில விஷ காய்ச்சலால இறந்துட்டார்ன்ற செய்தியை மட்டும் தான் வெளியே சொன்னாங்களே தவிர அது ஒரு விசாரணை வந்து பண்ணவே இல்லை. ஷியாம் பிரசாத் முகர்ஜியுடைய தாயார் வந்து ஜவஹர்லால் நேரு கிட்ட பிரதமர் அன்னைக்கு இருந்தப்ப ஒரு மனு கொடுத்தாங்க, என்னுடைய மகன் ஷியாம் பிரசாத் முகர்ஜியுடைய சாவுக்கு ஒரு நீண்ட நெடிய ஒரு விசாரணை, தீவிர விசாரணை செய்யணும், சாவுல மர்மம் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா அந்த ஜவஹர்லால் நேரு அந்த மனுவை ஏற்றுக்கவே இல்லை. இன்றைய வரைக்கும் மர்மமா இருக்குது. ஆனால் அவர்களெல்லாம் விதைத்த விதை, வாஜ்பாய் போன்றவர்களெல்லாம் விதைத்த விதை, அவரோட அத்வானி போன்றவர்கள் விதைத்த விதை, தீனதயாள் உபாத்யாயா போன்றவர்களெல்லாம் விதைத்த விதை தான் இன்றைக்கு 1980ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சி ஏப்ரல் 6ஆம் தேதி துவக்கப்பட்டது. இன்னைக்கு 8 8 8 என்ற நிலையை மாறி இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையில, உலகமே போற்றும் பிரதமர் மோடி அவர்கள் தலைமையில ஒரு முழுமையான ஆட்சி மூணாவது முறையா இருக்குதுன்னா அப்பேற்பட்ட ஷியாம் பிரசாத் முகர்ஜி உள்ளிட்ட தலைவருடைய தியாகத்தினால்தான். ஆகையினாலே நம்முடைய கட்சிக்கு இவர் ஸ்தாபகர். யாரை மறந்தாலும் நம்ம இவரை மறக்கவே கூடாது. இவங்கெல்லாம் தியாகம் பண்ணலன்னா, உயிர் இழக்கலைன்னா நாம இன்னைக்கு ஒரு சுதந்திர காற்றையும் விசுவாசமா நம்ம சுவாசிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்திலும் இருக்க முடியாது. இன்னைக்கு இவ்வளவு திட்டங்களை மோடி அறிவிச்சிருக்காருன்னா சாதாரண மக்களுக்கு வந்து உணவு உரிமை என்பதை உள்ளிட்ட கரீப் கல்யாண் அன்ன யோஜனா போன்ற திட்டத்தை ஆரம்பித்து இன்னைக்கு அரிசி கொடுக்குறாருன்னா மாசம் மாசம் ஆயுஷ்மான் பாரத் மூலமா மருத்துவ சேவை நடக்குதுன்னு சொன்னா அதுக்கு காரணங்கள்லாம் இதுக்கு வித்திட்டது யாருன்னா இவங்கள தான். ஆகையினாலே இவருடைய பிறந்த நாளில் அவருடைய புகழை போற்றுவோம். அதனால இந்த விழாவை நம்ம வந்து கிளை அளவில் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க கட்சியில. இந்த விழா முடிஞ்சு அனைவருமே மாநிலத்துக்கு ஒரு 10 மணி அளவில் வந்துருங்க. தலைமை அலுவலகத்துக்கு யாரும் மிஸ் ஆகாதீங்க. எல்லாரும் மாநில தலைவரை வந்து நம்ம வந்து சந்திப்போம். இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அவங்கவுங்க கிளையில ஒரு படத்தை வச்சு ஒரு இந்த மாதிரியான ஒரு புகழஞ்சலியோ மலரஞ்சலியோ செலுத்தினா நல்லா இருக்கும். அதை வந்து சரல்ல அப்டேட் பண்ண, மன் கி பாத் பண்ற மாதிரி அப்டேட் பண்ணுங்க. பாரத் மாதா கி. ஷியாம பிரசாத் முகர்ஜி புகழ், ஷியாம பிரசாத் முகர்ஜி புகழ். வந்தே மாதரம், வந்தே மாதரம். பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. நன்றி.